Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. TNGASA General Counseling 2025 அது சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ தான், ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பல கல்லூரிகள் government arts and science colleges வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது 1-2 காலேஜ் தான் பெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் இன்றைக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து இது ஸ்பெஷல் கவுன்சிலிங் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகுது. நாளை மறுநாள்ல இருந்து ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பல கல்லூரிகள் வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணதில் ஒவ்வொரு கல்லூரி வந்து ஒவ்வொரு நாள்ல இருந்து வித்தியாசப்பட்டு தான் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. சில கல்லூரிகள் கவர்மெண்ட் சொன்ன மாதிரியே ஓவரால் ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, கோர்ஸ் வைஸ் ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான், அது இருந்தால் தான் மாணவர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ரேங்க் லிஸ்ட்டை பார்த்தா ஓவராலாக தன்னுடைய ரேங்க் அந்த காலேஜுக்குன்னு அப்ளை பண்ணதில் ஓவராலாக நம்ம ரேங்க் என்ன, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட கோர்ஸில் கம்யூனிட்டி படி என்னுடைய ரேங்க் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அட்மிஷனுங்கிறதே வந்து ரேங்க்கும் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் அட்மிஷனே கொடுக்குறாங்க. அப்போ கம்யூனிட்டி ரேங்க் என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு மாணவருக்கும் தெரியணும். ஆனால் சில கல்லூரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஓவரால் ரேங்க் லிஸ்ட்டை மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஓவரால் ரேங்க் லிஸ்ட் வந்து ஒரு காலேஜில் வந்து ஒரு 5000 பேருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அந்த 5000 பேருக்கும் டோட்டலாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரேங்க்லேருந்து 5000வது ரேங்க் வரைக்கும், 5000 ரேங்க் வரைக்கும் இருக்குது. ஆனால் எல்லா கோர்ஸும் மிக்ஸ் ஆகிருக்குது, எல்லா கம்யூனிட்டியும் மிக்ஸ் ஆகிருக்கு. அப்போ ஓவரால் ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது வந்து ஃபார் ஆல் கோர்சஸ் வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிரயோஜனமே இல்லை. அவர் பேர் இருக்கான்னு பார்க்கலாமே தவிர அவர் வந்து கம்யூனிட்டியில் என்ன ரேங்க் வரும் அல்லது பர்டிகுலர் கோர்ஸில் என்ன ரேங்க் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியவே தெரியாது. So course wise community rank wise கொடுத்துருந்தா தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லே தவிர அப்படி இருக்குது. அதனால மாணவர்கள் வந்து நிறைய கன்ஃபியூஸாக இருக்குது. ஓவரால் ரேங்க் லிஸ்ட்டை வந்து இந்த ரேங்க் எனக்கு இருக்குது, அது எனக்கு கிடைக்குமா, இந்த கோர்ஸ் இந்த காலேஜில் எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அதை வச்சு எப்படி சொல்ல முடியும்? அது அந்த காலேஜுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது, மாணவர்களுக்கு தெரியாது. ஆனால் அது வந்து அந்த கல்லூரிக்கு போனால் தான் தெரியும். எந்த விஷயம் நான் சொல்ல முடியாது. மாணவர்களுக்கு நம்ம சேனல் மூலமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் அந்த பர்டிகுலர் காலேஜில் ஓவரால் ரேங்க் லிஸ்ட் உங்கள் பேர் இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து அந்த காலேஜுக்கு போனீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் டிஸ்பிளே பண்ண சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதனால நோட்டீஸ் போர்டில் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் இப்போ வந்து ஸ்பெஷல் கோட்டா கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கனால ஸ்டூடெண்ட்ஸ் போனாலும் காலேஜுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, நோட்டீஸ் போர்டில் பார்க்க முடியாது. ஓகேவா? அதனால அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போக முடியும். அல்லது ஒரு ஈவினிங் டைமில் ஒரு 4 o'clock 3 o'clock அது மாதிரி மாணவர்கள் போனால் அந்த நோட்டீஸ் போர்டில் வந்து பார்க்கலாம். அல்ல கல்லூரி சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாராவது கேட்டாங்கன்னா இது மாதிரி சொல்லலாம். ரேங்க் லிஸ்ட் ஓவராலாக ரேங்க் லிஸ்ட் இருக்கறனால கம்யூனிட்டி வைஸ் இந்த கோர்ஸுக்கு எனக்கு என்ன ரேங்க்குன்னு தெரியல, அதை பார்க்க வந்திருக்கேன்னு ஒரு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க காலேஜில். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ கம்யூனிட்டி ரேங்க் வைஸ் வந்து கோர்ஸ் வைஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு கோர்ஸில் வந்து ஒரு 2000 பேர் ஒரு பர்டிகுலர் கோர்ஸுக்கு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா அதுக்கு ஒரு 2000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அந்த 2000 ரேங்க் முதல் ரேங்க்ல இருந்து 2000 ரேங்க் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் இல்லாமல் இருந்தால் கூட ஒரு நாம வந்து அந்த கோர்ஸுக்குன்னு மட்டும் கோர்ஸ் வைஸ் ரேங்க் லிஸ்ட் இருந்தாலும் அதை வச்சு கம்யூனிட்டி ரேங்க் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் வந்து பிசி இருக்கு, அடுத்தது எஸ்சி இருக்கு, எம்பிசி இருக்கு அப்படின்னா ஒரு எம்பிசி ஸ்டூடெண்ட் பாக்குறாரு அப்படின்னா overall community wise overall course wise ரேங்காக கொடுத்துருந்தா நான் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு எஸ்சி ஸ்டூடெண்ட்டு, அடுத்து பிசி ஸ்டூடெண்ட்டு, எம்பிசி ஸ்டூடெண்ட்டு, அடுத்தது ஓசி ஸ்டூடெண்ட், இப்படி இருந்ததுன்னா இப்போ எம்பிசி ஸ்டூடெண்ட் பார்க்குறாரு அப்படின்னா அவர் வந்து மூணாவதுல இருக்கு. அப்போ கோர்ஸ் வைஸ் ரேங்க் லிஸ்ட்ல தேர்ட்ல இருந்ததுன்னா எம்பிசிங்கிற கோர்ஸ் கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் லிஸ்ட்ல பார்க்குறப்ப அவர் ஃபர்ஸ்ட் வந்துடும். ஸோ அதே மாதிரி இருக்கிறது எல்லாம் அவர் கொஞ்சம் போட்டு பார்த்தாருன்னா ஒரு நேம் எதுல இருக்கோ ஓவர், அதாவது கோர்ஸ் வைஸ் ரேங்க் லிஸ்ட்ல அவர் வந்து 58ல இருந்ததுன்னா அவர் எம்பிசியா இருக்காருன்னு வச்சுக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள். அப்போ எம்பிசியை மட்டும் கவுண்ட் மேல இருந்து 58வது ரேங்க் வரைக்கும் எம்பிசியை மட்டும் கவுண்ட் பண்ணிட்டு வந்தா அந்த 58வது எந்த ரேங்க்ல வரும்னு தெரிஞ்சிடும். உதாரணமா அது 20ல வரலாம், 22ல வரலாம், 15ல வரலாம். ஸோ கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் வந்து கம்யூனிட்டி ரேங்க் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஓவரால் ரேங்க் லிஸ்ட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. கோர்ஸ் வைஸ் ரேங்க் அப்படிங்கிறது கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் பார்க்குற மாதிரி கொடுக்கலங்கிற மாதிரி இருந்தால் மாணவர்களுக்கு கஷ்டம் தான். அதுக்காக தான் மாணவர்களுக்கு நான் சொன்ன ஒரு யோசனை, நீங்கள் அந்த கல்லூரியினுடைய கல்லூரிக்கே போய் அந்த நோட்டீஸ் போர்டில் rank list, community wise rank list ஒரு பர்டிகுலர் கோர்ஸுக்கு கம்யூனிட்டி வைஸ் வந்து நீங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் இல்லாமல் கோர்ஸ் வைஸ் தான் கொடுத்துருந்தா கூட, கம்யூனிட்டி எல்லாம் மிக்ஸ் ஆகிருந்தா கூட நீங்கள் உங்கள் பேர் எங்கே இருக்கோ உங்கள் கம்யூனிட்டிக்கு மேலேருந்து கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டியில வந்து நீங்கள் எத்தனாவது ரேங்க் வரீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? புரியுது இல்லையா? நீங்கள் ஒரு கோர்ஸ் வைஸ் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருந்தா நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ உங்கள் பேர் எந்த ரேங்க்ல இருக்கோ மேலே இருந்து உங்கள் கம்யூனிட்டியை மட்டும் கவுண்ட் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் எஸ்சி இருக்கு, அடுத்தது வந்து ஓசி இருக்கு, எம்பிசி இருக்கு, அடுத்தது திரும்ப எஸ்சி வருது. இப்படி வர்றப்போ நீங்கள் எஸ்சி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் எஸ்சியை மட்டும் மேலே ரெண்டாவது ரேங்க்ல எஸ்சி இருக்கா, அப்போ உங்கள் கம்யூனிட்டியில் அது வந்து ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் 5ல இருக்கா, அப்போ உங்கள் கம்யூனிட்டி படி நீங்கள் செகண்டு. அப்படி வந்து உங்கள் பேர் வர்ற வரைக்கும் நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், காலேஜ் கொடுக்கலனாலும். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.